இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த நாளும் வேதத்திலிருந்து ஒரு நல் வார்த்தை உங்களிடம் பகிர்ந்து கொண்டு உங்களை ஊக்கப்படுத்த வந்திருப்பது உங்கள் சகோதரர் மோகன் மோசஸ். இந்த நாள் நம்ம வேத பாடத்தின் கீழாக தியானிக்க போகிற தலைப்பு எப்பயும் போல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் தான். என்னோடு கூட நீங்கள் வேதாகமத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். வேதாகமம் இல்லாமல் இந்த காணொலியை நீங்கள் பார்ப்பது உங்களுக்கு அவ்வளோ பெனிஃபிட்டாக இருக்காது. பலர் என்னிடத்தில் கேட்ட கேள்விக்கான பதிலினை இந்த வேதாகம பாடத்தில் நம்ம இன்றைக்கி தியானிக்க போகிறோம். சரி வாங்க நம்ம இந்த காணொலிக்குள்ளாக செல்லலாம். நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். ஆதியாகமம் 3வது அதிகாரம் 14-15 வசனங்களை. அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் சர்ப்பத்தை பார்த்து, நீ இதை செய்தபடியால் சகல நாட்டு மிருகங்களிலும் சகல காட்டு மிருகங்களிலும் சபிக்கப்பட்டிருப்பாய். நீ உன் வயிற்றினால் நகர்ந்து உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் மண்ணை தின்பாய். உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன். அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய் என்றார். இந்த 15வது வசனத்தை குறித்து தான் எங்களுக்கு அர்த்தம் புரியல, இல்லை இது பொருள் எப்படிப்படுது அப்படின்லாம் பலர் கேள்வி கேட்டிருக்கிறாங்க. அதற்கான விடையை நம்ம பார்க்கலாம். இந்த 15வது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது உங்களுக்கு தெரிஞ்சிடும், தேவன் சொன்ன முதல் தீர்க்க தரிசனம் கூட இதை நீங்கள் சொல்லலாம், அல்லது தேவன் சொன்ன சுவிசேஷம் என்று கூட நீங்கள் இதை சொல்லலாம். எனவே தான் இதனை பெரிய பெரிய வேதாகம வல்லுநர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா proto evangelium என்று சொல்லுகிறார்கள். என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து என்னும் messiyaவை பற்றி தீர்க்க தரிசனமாக முன்பே அறிவிக்கப்பட்ட நற்செய்தி என்பதுதான் அதனுடைய பொருள். எபேசியர் 1வது அதிகாரம் 9-10 வாசிக்கிறேன். காலங்கள் நிறைவேறும் போது விளங்கும் நியமத்தின்படி பரலோகத்தில் இருக்கிறவைகளும் பூலோகத்தில் இருக்கிறவைகளும் ஆகிய சகலமும் கிறிஸ்துவுக்குள்ளே கூட்டப்பட வேண்டும் என்று தமக்குள்ளே தீர்மானித்திருந்த தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி ரகசியத்தை எங்களுக்கு அறிவித்தார் என்று நம்ம சூசகமாக பல இடங்களில் இதை மாதிரி வாசிக்க போகும்போது தான் தெரியும். தீர்க்க தரிசனமாக சொன்னது பல இடங்களில் நமக்கு ரகசியமாக வைக்கப்பட்டிருக்கும். அது மறைப்பொருளாக இருந்தாலும் அதுக்கு நம்மளுக்கு பொருள்படும். அந்த வேலை வரும்பொழுது ஏற்ற காலங்களில் அது நிறைவேறுகிறத கூட நம்ம பார்க்க முடியும். வாசித்த வசனத்தை போல பின்னாடி நடக்க போகிற எல்லா சம்பவங்களுக்கும் இந்த ஆதியாகமம் 3வது அதிகாரம் 15வது வசனம் தான் ஒரு ப்ளூ பிரிண்ட் போல நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. அதே சமயத்தில் இது ஏதோ தேவன் கொடுத்த ஒரு தீர்ப்பு, தண்டனை என்று நம்ம சாதாரணமாக இதை எடுத்துக்கொள்ள கூடாது. இதில் ஒரு ஆழமான சத்தியம் புதைந்து இருக்கிறது. நேரம் கருதி இன்னைக்கு நாம் ரொம்ப டீப்பாக இதில் போகாமல் ஒரு அவுட்லைனை வரைக்கும் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். வசனத்தை வாசித்தவுடன் நம்மளுக்கு உடனே நம்ம டைரெக்டாக நினச்சிடக்கூடாது. அதாவது ஏவாளுக்கும் சர்ப்பத்துக்கும் பகை உண்டாக்குவார் என்று நம்ம நேரடியாக அதற்கு அர்த்தம் கொள்ளக்கூடாது. சர்ப்பம் மூலமாக வஞ்சித்த சாத்தானிடம்தான் தேவன் அவ்வாறு கூறுகிறதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். தேவன் சர்ப்பத்தை பார்த்து சொன்னாலும் அது சாத்தானை தான் குறிக்கிறது. அப்போது அந்த ஸ்திரீ யார் அப்படின்ற ஒரு கேள்வி உடனே நமக்கு மனசில் வந்துடும். சர்ப்பத்தை பார்த்து பேசுறது சாத்தான் தான் சொன்னால் அப்போ அந்த ஸ்திரீ யாருன்ற கேள்வி ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வரும். ஆனால் ஆதியாகமத்தில் கேட்கப்பட்ட இந்த கேள்விக்கான பதில் கடைசி புத்தகமான வெளிப்படுத்தின விசேஷத்தில் உள்ளது. வெளிப்படுத்தின விசேஷம் 12வது அதிகாரம் 1-10 வசனத்தை நான் வாசிக்கிறேன். அன்றியும் ஒரு பெரிய அடையாளம் வானத்திலே காணப்பட்டது. ஒரு ஸ்திரீ சூரியன் அணிந்திருந்தாள். அவள் பாதங்களின் கீழே சந்திரனும் அவள் சிரசின் மேல் 12 நட்சத்திரங்களும் கிரீடமும் இருந்தன. அவள் கர்ப்பவதியாக இருந்து பிரசவ வேதனை அடைந்த பின்பு பிள்ளை பெறும்படி வருத்தப்பட்டாளேனினால் அப்பொழுது வேறொரு அடையாளம் வானத்திலே காணப்பட்டது. 7 தலைகளையும் 10 கொம்புகளையும் தன் தலைகளின் மேல் 7 முடிகளையும் உடைய சிவப்பான ஒரு பெரிய வலு சர்ப்பம் இருந்தது. அதன் வால் வானத்தின் நட்சத்திரங்கள் 3இல் ஒரு பங்கை இழுத்து அவைகளை பூமியில் விழத்தள்ளிற்று. பிரசவ வேதனைப்படுகிற அந்த ஸ்திரீ பிள்ளை பெற்றவுடனே அவளுடைய பிள்ளையை பட்சித்து போடும்படிக்கு அந்த வலு சர்ப்பம் அவளுக்கு முன்பாக நின்றது. சகல ஜாதிகளையும் இருப்பு கோலால் ஆளுகை செய்யும் ஆண் பிள்ளையை அவள் பெற்றாள். அவளுடைய பிள்ளை தேவனிடத்திற்கும் அவருடைய சிங்காசனத்திற்கும் எடுத்துக்கொள்ளப்பட்டது. ஸ்திரீயானவள் வனாந்திரத்துக்கு ஓடிப்போனால் அங்கே 1220 நாள் அளவும் அவளை போஷிப்பதற்காக தேவனால் ஆயத்தமாக்கப்பட்ட இடம் அவளுக்கு உண்டாயிருந்தது. வானத்திலே யுத்தம் உண்டாயிற்று. மீகாவேலும் அவனைச் சேர்ந்த தூதர்களும் வலுசர்ப்பத்தோடே யுத்தம் பண்ணினார்கள். வலுசர்ப்பமும் அதை சேர்ந்த தூதரும் யுத்தம் பண்ணியும் ஜெயம் கொள்ளவில்லை. வானத்தில் இவர்கள் இருந்த இடமும் காணப்படாமற் போயிற்று. உலகம் அனைத்தையும் மோசம் போக்குகிற பிசாசு என்றும் சாத்தான் என்றும் சொல்லப்படுகிற பழைய பாம்பாகிய பெரிய வலுசர்ப்பம் தள்ளப்பட்டது. அது பூமியிலே விழ தள்ளப்பட்டது. அதனோடே கூட அதை சேர்ந்த தூதர்களும் தள்ளப்பட்டார்கள் என்று நம்ம இந்த 1-லிருந்து இந்த 10 வசனத்துக்குள்ளே வாசிக்க போகும்போதே நமக்கு தெரிய வந்துடுங்க சில விஷயங்கள். ஆனால் நாம் யூகிச்சது தான் இதுவான்றது தான் இப்போ பிரச்சனையாக இருக்கும். இப்போ ஆதியாகமம் 3வது அதிகாரம் 15 நம்ம வாசிக்க போகும்போது உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் நம்ம படித்தோம். அந்த வித்து என்ற சொல் ஆங்கிலத்தில் சீடு எனப்படுகிறது. இது சந்ததியையும் அல்லது வழித்தோன்றல்களையும், அந்த வழி வரை கூட அந்த வழித்தோன்றல்களையும் தான் இந்த வார்த்தை குறிக்கிறது. இப்போ இங்கே பார்க்கிற ஸ்திரீயை நம்ம நேரடியாக மரியாள் என்று நாம் எடுத்துக்கொண்டால் அது ஒரு முழுமையான ஒரு அர்த்தம் பெறாது. அந்த ஸ்திரீ இஸ்ரவேலையும் அந்த வித்து, அதாவது அவள் பெற்றெடுக்கிற பிள்ளை, அந்த வித்து சந்ததி அது இயேசுவையும் குறிக்கிறது. அப்போ அந்த ஸ்திரீ இஸ்ரவேலையும் அந்த சந்ததி இயேசுவையும் குறிக்கிறது. அதை நம்ம மைண்டில் வச்சுக்கணும், பார்த்துக்கோங்க. என்னதான் ஸ்திரீயினுடைய வித்து அப்படின்னாலும் கன்னி மரியாதை நம்ம அடையாளப்படுத்தி சொல்லலாம். அது ஒரு பாதி அர்த்தத்தை கூட குறிப்பிடும். ஆனால் இங்கே சொல்லப்பட்டிருக்கிற அந்த ஆவிக்குரிய அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்திரீ வந்து இஸ்ரவேலை குறிக்கும், அந்த சீடு, அந்த சந்ததி வந்து இயேசுவை குறிக்கிறது. கலாத்தியர் 3வது அதிகாரம் 16வது வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. ஆபிரகாமுக்கும் அவனுடைய சந்ததிக்கும் வாக்குத்தத்தங்கள் பண்ணப்பட்டன. சந்ததிகளுக்கு என்று அநேகரை குறித்து சொல்லாமல் உன் சந்ததிக்கு என்று ஒருவனை குறித்து சொல்லியிருக்கிறார். அந்த சந்ததி கிறிஸ்துவே என்று இருக்கிறது. ஸோ இந்த வசனத்தை அடிப்படையாக வைத்து நம்ம பார்க்கும் பொழுது இந்த ஸ்திரீயினிடத்தில் பிறந்த சந்ததி இயேசு கிறிஸ்துவே என்று நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த சந்ததி தான் சாத்தானுடைய தலையை நசுக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அப்புறம் இன்னொரு விஷயம் பாருங்க, உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன் என்று சொல்லும்போது தேவன் கிட்டத்தட்ட ஒரு பிரிவை உண்டாக்குவேன் என்று அறிவிக்கிறார். அதை நம்ம நோட் பண்ணி பார்க்கணும். அதாவது இயேசுவை தன் சொந்த இரட்சகராக கொண்ட தேவ பிள்ளைகளுக்கும் பேலியாளின் பிள்ளைகளுக்கும் ஒரு பிரிவு கண்டிப்பாக காணப்படும். அதே போல நீதிக்கும் அநீதிக்கும், விசுவாசிகளுக்கும் அவிசுவாசிகளுக்கும், இஸ்ரேலுக்கும் இந்த உலகத்தின் ராஜ்யத்திற்கும் பரலோகத்தின் தூதர்களுக்கும் இந்த சாத்தானினுடைய சேனைகளுக்கும் இடையே ஒரு மிகப்பெரிய ஒரு பிரிவினை, ஒரு பகை இருக்கும் என்பதை நம்ம இதன் மூலயமா புரிந்து கொள்ள வேண்டும். 1 யோவான் 3வது அதிகாரம் 8-10 வசனத்தை இதற்கு அடிப்படையாக நான் வாசித்து காட்டுகிறேன் பாருங்க. பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். ஏனெனில் பிசாசானவன் ஆதி முதல் பாவம் செய்கிறான். பிசாசுனுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார். அல்லேலூயா. தேவனால் பிறந்த எவனும் பாவம் செய்யான், ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது. அவன் தேவனால் பிறந்தபடியினால் பாவம் செய்ய மாட்டான். இதனாலே தேவனுடைய பிள்ளைகள் இன்னார் என்றும் பிசாசின் பிள்ளைகள் இன்னார் என்றும் வெளிப்படும். நீதியை செய்யாமலும் தன் சகோதரர் அன்பு கூறாமல் இருக்கிற எவனும் தேவனால் உண்டானவன் அல்ல என்று நம்ம வாசனத்தை வாசிக்கிறோம். அதே மாதிரி ஒரு பிரிவினை இருக்கும், ஒரு பகை இருக்கும் என்பதற்கு அத்தாட்சியாக யோவான் எழுதின சுவிசேஷம் 15வது அதிகாரம் 18-19 நான் வாசிக்கிறேன் பாருங்க. உலகம் உங்களை பகைத்தால் அது உங்களை பகைக்கிறதற்கு முன்னே என்னை பகைத்ததென்று அறியுங்கள். நீங்கள் உலகத்தாராய் இராதிருந்தால் உலகம் தன்னுடையதை சிநேகித்திருக்கும். நீங்கள் உலகத்தாராய் இராதபடியினாலும் நான் உங்களை உலகத்திலிருந்து தெரிந்து கொண்டபடியினாலும் உலகம் உங்களை பகைக்கிறது என்று இயேசு சொல்லுகிறத நம்ம இங்கே பார்க்க முடிகிறது. அதே போல் மத்தேயு 12:34 வாசிக்கும் போது பாருங்க, விரியன் பாம்பு குட்டிகளே, நீங்கள் பொல்லாதவர்களாய் இருக்க நலமானவைகளை எப்படி பேசுவீர்கள்? இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும் என்று சொல்லி, விரியன் பாம்பு குட்டிகளே என்று இயேசு அவிசுவாசிகளாய் இருக்கிற அந்த பரிசேயர்களை பார்த்து கடிந்து கொள்ளும் பொழுது இந்த பகையானது, இந்த பிரிவினையானது நமக்கு நல்லாவே வெளிப்படையாக தெரியும் பாருங்க. இந்த ஒபீடியண்ட்டாக இருக்கிற தேவ பிள்ளைகளுக்கும் விசுவாசிகளாக இருக்கிற தேவ பிள்ளைகளுக்கும் மற்ற பேலியாளின் பிள்ளைகளுக்கும் அவிசுவாசிகளுக்கும் லாலெஸ்னஸ் இதுக்கும் உள்ள வித்தியாசம் கிளீனாக நம்மளுக்கு தெரிய முடியும். அதே போல் பாருங்க, உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன் என்று சொல்லும்பொழுது தேவன் கிட்டத்தட்ட ஒரு போரை பிரகடனப்படுத்தி அறிவிக்கிறார் என்பதை நம்ம ஈஸியாக தெரிஞ்சிக்க முடியும். அதாவது ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் அல்லது ஆவிக்குரிய யுத்தம் தேவ பிள்ளைகளுக்கும் சாத்தானின் சேனைகளுக்கும் இடையே இருக்கும் என்பதை நம்ம இதன் மூலயமா புரிந்து கொள்ள முடியும். வெளிப்படுத்தின விசேஷம் 12வது அதிகாரம் 17வது வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்க. அப்பொழுது வலு சர்ப்பமானது ஸ்திரீயின் மேல் கோபம் கொண்டு தேவனுடைய கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கும் இயேசு கிறிஸ்துவை குறித்து சாட்சியை உடையவர்களாகிய அவர்களுடைய சந்ததியான மற்றவர்களுடனே யுத்தம் பண்ண போயிற்று. அப்போ இந்த வசனத்தை இன்னும் நான் வலு சேர்க்கும் விதமாக தான் இதுக்காக நான் படித்து காட்டினேன். ஆனாலும் வேத வசனம் நமக்கு திடப்படுத்தும்படியாய் சொல்லுகிறது. யோவான் 16:33 வாசிக்கிறேன் பாருங்க. என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டுதான், ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லுகிறார் ஜெயம் எடுத்த ஜெய கிறிஸ்து. அல்லேலூயா. ரோமருக்கு எழுதின நிருபம் 16வது அதிகாரம் 20வது வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாய் சாத்தானை உங்கள் காலின் கீழே நசுக்கி போடுவார் என்று பவுல் நம்மை தைரியப்படுத்துகிறத பார்க்க முடியும். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை உங்களுடன் கூட இருப்பதாக, ஆமேன் என்று சொல்லுகிற அந்த வசனத்தை நான் வாசி காட்டேன் பாருங்க. அடுத்து, அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவார் என்று தேவன் சொன்னதை பார்க்கிறோம். அந்த ஆதியாகமம் 3:15 இல்லைங்களா? ஒரு பார்ட்டை நம்ம பார்த்துட்டோம். இப்போ ரெண்டாவது பார்ட்டை பார்க்குறோம். அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிங்காலை நசுக்குவாய். அது என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். எபிரேயருக்கு எழுதின நிருபம் 14-15 வாசிக்கிறோம் பாருங்க. ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாய் இருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவரானார். மரணத்துக்கு அதிகாரியாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கும் ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினால் அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கும் அப்படியானார் என்று வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்காட்டினேன். அதாவது என்னன்னா, சிலுவையில் நம்முடைய பாடுகளை ஆண்டவர் சுமந்து தீர்த்தார், நம்முடைய பாவங்களை அவர் சுமந்து தீர்த்தார், நமக்கு வர வேண்டிய ஆக்கினை அவர் சுமந்து தீர்த்தார், அவர் சாபமாகவே மாறினார், நம்மை மீட்டு கொண்டார் அவருடைய இரத்தத்தினால். அல்லேலூயா. அப்போ இந்த சிலுவையில் இயேசுவினுடைய மரணம் என்பது இயேசு மற்றும் இஸ்ரேலின் அந்த குதிகாலின் நசுக்கப்பட்டதற்கு ஒரு சமானமாக நம்பப்படுகிறது. அல்லேலூயா. இப்போ உங்களுக்கு புரியுதுங்களா? அவருடைய குதிகாலை நீ நசுக்குவாயினும் போது அது ஏசாயா தீர்க்க தரிசனம் 53வது அதிகாரத்திலே அவர் நமக்காகப்பட்ட பாடுகள் எவ்வளோ அரும்பாடுகள் பட்டார் இல்லைங்களா? அது வெறும் ஒரு குதிங்காலை நசுக்கினதற்கு ஒரு சமானம் தானே தவிர அவர் தலையை நசுக்கினதற்கு சமானம் அல்ல. ஆனால் அவர் அவன் தலையை நசுக்குவார். அல்லேலூயா. யோவான் 12வது அதிகாரம் 31-33 வாசிக்கிறோம் பாருங்க. இப்பொழுதே இந்த உலகத்துக்கு நியாய தீர்ப்பு உண்டாகிறது. இப்பொழுதே இந்த உலகத்தின் அதிபதி புறம்பாக தள்ளப்படுவான். இயேசு சொல்றாரு, நான் பூமியிலிருந்து உயர்த்தப்பட்டிருக்கும் போது எல்லோரையும் என்னிடத்தில் இழுத்துக்கொள்வேன் என்றார். தாம் இன்னவிதமான மரணமாய் மரிக்கப் போகிறேன் என்பதை குறித்து இப்படி சொன்னார். ஸோ இந்த குதிங்காலை அவன் மிதித்ததுக்கு சமானம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வகையாக அவர் மரணத்தை சந்திக்க போகிறார், இவ்வளவு பாடுகளை அடைய போகிறார். இதெல்லாம் தான் அந்த குதிங்காலை நசுக்கினதற்கு ஒரு சமானமாக நம்பப்படுகிறது. ஆனால் மரணம் கட்டி வைக்கக்கூடாதபடிக்கு தேவ ஆவியானவர் இயேசுவை உயிரோடே கூட எழுப்பினார். அல்லேலூயா. எனவே சாத்தான் ஒரு தோற்கடிக்கப்பட்ட ஒரு சத்ருவாகத்தான் தேவ பிள்ளைகளுக்கு இடையூறாக இருப்பானே தவிர அவனால் ஒரு காலமும் ஜெயம் பெற முடியாது. அல்லேலூயா, ஆமென். ஆனால் அந்த இரண்டாம் வருகையிலே இயேசு வரும்பொழுது சாத்தானினுடைய தலையையும் அவனது சேனைகளையும் சேர்த்து நசுக்குவார் என்பதுதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிற சத்தியம். வெளிப்படுத்தின விசேஷம் 20வது அதிகாரம் 10வது வசனத்தை வாசிக்கிறேன். மேலும் அவர்களை மோசம் போக்கின பிசாசானவன் மிருகமும் கள்ள தீர்க்கதரிசியுமாய் இருக்கிற இடமாகிய அக்கினியும் கந்தகமுமான கடலிலே தள்ளப்பட்டான். அவர்கள் இரவும் பகலும் சதா காலங்களிலும் வாதிக்கப்படுவார்கள் என்பதுதான் அவர்களுக்கு நியமிக்கப்பட்ட ஒரு ஜட்ஜ்மெண்ட். அல்லேலூயா. ஸோ அந்த ஃபஸ்ட்டு அது ஆதியாகமம் 3வது அதிகாரம் 15வது வசனத்திலே நம்ம பார்க்க முடியும். அவன் முதல் சாபமாக அதை நம்ம பார்க்க முடியும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அது ஒரு முதல் சுவிசேஷமாக பார்க்க முடியும். அது ஒரு நியாய தீர்ப்பாக பார்க்க முடியும் இல்லைங்களா? அது முதல் தீர்க்க தரிசனம், messianic prophesy, messiya வை குறித்ததான ஒரு தீர்க்க தரிசனம் என்றும் அதை நம்ம பார்க்க முடியும். இறுதியாக இந்த வசனத்தை கொண்டு நம்ம என்ன புரிந்து கொள்ள முடியும்னா, ரட்சிப்பின் திட்டம் என்பது தேவனுடைய மனதில் எப்பொழுதுமே இருக்கிறது. அப்போ இந்த ரட்சிப்பின் திட்டத்தை தேவன் எப்பொழுதுமே மனதில் வைத்திருந்தார் என்பதையும், பாவம் என்பது இந்த உலகத்தில் நுழைந்தவுடன் அவருடைய திட்டத்தை நமக்கு அறிவித்தார் என்பதையும் நம்ம இங்க புரிந்து கொள்ள வேண்டும். ஏதேன் தோட்டத்தில் சர்ப்பத்தை பயன்படுத்தி இந்த சாத்தானானவன் ஒரு திட்டத்தை வகுக்கும் முன்பே, அவன் ஒரு திட்டத்தை போடுறதுக்கு முன்பாகவே தேவன் மனுகுலத்தை மீட்டு கொள்ளவும் அந்த சாத்தானின் தலையை நசுக்கி போடவும் இயேசு கிறிஸ்துவை ஏற்கனவே அவர் மனதில் நியமித்து விட்டார். அல்லேலூயா. அவன் ஒரு திட்டம் போடுறான்னா அந்த திட்டத்தை போடுறதுக்கு முன்பாகவே, இந்த உலகம் தோன்றுவதற்கு முன்பாக அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டின்னு இயேசு சொல்லப்பட்டிருக்குது இல்லைங்களா? அப்போது ஏற்கனவே தேவன் அவரோட மனதில் நியமித்துட்டார். அந்த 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 சர்ப்பத்தை மிதிக்க போகிறவர் யார் என்பதை அவர் ஏற்கனவே அவன் திட்டம் போடுறதுக்கு முன்னே, கவுக்கிறதுக்கு முன்பாகவே அவர் திட்டம் போட்டு வைத்திருக்கிறார். அல்லேலூயா. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிசாசின் கிரியைகளை அழிக்கவே தேவகுமாரன் வெளிப்பட்டார், அவர் தோன்றினார் என்பதுதான் உண்மை. அல்லேலூயா. அப்போ இந்த ஜெயம் எடுத்த ஜெய கிறிஸ்துவர் நம்மோடு கூட இருக்கிறார். என்ன ஆவிக்குரிய யுத்தமாக இருந்தாலும் யுத்தம் அவருடையது. அல்லேலூயா, ஆமென். சரி, கொடுக்கப்பட்ட இந்த நேரத்தில் நம்ம இந்த சின்ன தியானிப்பை செய்திருக்கிறோம். கர்த்தருக்கு சித்தமானால் வேறொரு தலையங்கத்தோடு வேறு பல கேள்விகளோடு கூட அதற்கான பதில்களோடு நான் உங்களை சந்திக்க ஆவலாக இருக்கிறேன். அதுவரை ரகசிய வருகைக்காக காத்து கொண்டிருக்கும் இந்த மணவாட்டி சபை இரட்சகராக இயேசு கிறிஸ்து மிக விரைவில் கொண்டு செல்ல வருகிறார். விசுவாசிப்பவர்கள் நாம் யாவரும் சேர்ந்து சொல்லுவோம், மாரநாதா, ஆமென்.